அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் Bstock-ஐ பற்றி தான் ஒரு வீடியோ. Bstock-ஐ பற்றி ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருந்தேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி தியானத்தில் பல ஐட்டங்கள் முடியுது. ஸோ அதை நீங்கள் வாங்க விரும்பினாக்கள் வாங்கலாம். அது பல நாடுகளில் இருக்குது. இதில் பார்க்க இருக்கிற நாடுகளில் இதில் பார்த்தீங்கன்னா போலந்தில் பதினாறு பலட் இருக்குது. அதிகபட்சமான பதினாறு பலட் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து போலந்தில் பதினாறு பலட்டை நாங்கள் அமர்த்தி பார்த்தோமா இருந்தால் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டங்களும் போலந்தில் இருக்குது. ஸோ இந்த ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் போலந்தில் வாங்கலாம். உதாரணத்துக்கு போலந்தில் வந்து பக்கத்து நாடுகள், பக்கத்து உதாரணத்துக்கு கொண்ட ஒரு ஒரு ஐட்டத்தை பார்த்து இது அஞ்சு மணி நேரத்தில் முடியுது. இந்த ஐட்டத்தை வந்து ஜெர்மனில் நீங்கள் இருக்கிற ஆட்கள் வாங்க போகிறேன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸ் இருக்குன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பீஸ் இருக்குது. அதாவது பொருட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே இதுன்ற ஸ்டொக்குன்ற அமேசான் பொறுமதி. ஏன் ஸோ இது இப்படியான ஐட்டங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கீழே உருட்டி பார்த்தீங்கன்னா அதுன்ற தெளிவான விளக்கம் எல்லாம் போட்டிருக்கும். இந்த ஏஎஸ்ஐஎன் நம்பரை கொண்டு அமேசானில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நீங்கள் இப்போ பார்க்கலாம் அமேசானில். ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பவுண்ட்ஸ் ஷிப்பிங் சார்ஜ் எடுக்கிறாங்க. ஏன்டா யூகேக்கு வர்றதுக்கு, இது என்ற யூகே பதினஞ்சு வழியாக யூகேக்கு வர்றதுக்கு. இதே இதை நீங்கள் வந்து ஜெர்மனில் வாங்கினீங்களா இருந்தால் ஜெர்மனில் ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து ரொலியில் பறிச்சுட்டு போவாங்க. ஸோ இது நீங்கள் ஜெர்மனில் வாங்கிக்கொள்ளலாம், பக்கத்து நாடுகள் வாங்கிக்கொள்ளலாம் அதிகபட்சம். அடுத்தது இன்னொரு டிப்ஸ் எப்படின்னா, இந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்கல எப்போவும் கூடுதலாக கிறிஸ்மஸ் டைம், அதாவது டிசம்பர் மாதம் வாங்கினீங்கன்னா ஒரு பேரும் பெருசாக இந்த ஏலம் கேட்க மாட்டாங்க. ஏனெண்டா கிறிஸ்மஸ் டைமில் முடிய போதுன்னொடனே அதாவது அதுக்கு பிறகு இப்போ வந்து படுத்துடும். அதாவது டிசம்பர் அல்ல ஜனவரி அப்படி நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த பொருட்களை மலிவாக வாங்கலாம். இப்போவே பணத்தை சேர்த்து வச்சு நீங்கள் அந்த ஒரு ஐடியா போட்டிங்கன்னா நல்லது. ஸோ அதாவது இதை இது வந்து அஞ்சு மணி அதுக்கு என்ன முடிய போகுது. அஞ்சு மணி அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு ஒரு பொருளுன்ற இப்போ விலை ஒன் அதாவது ஒன்று இருபத்தொம்பது ஈரோ. ஸோ அஞ்சு மணி நேரத்தால் நீங்கள் இப்போ இதுன்ற மொத்த விலை வந்து ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு. நீங்கள் பீட் பண்ணீங்களா இருந்தால் சில நேரத்தில் உங்களுக்கு வ விழலாம். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லை ஐயாயிரம் ஈரோட நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு லட்சம் பெறுமதியான இந்த பொருளை ஐயாயிரம் ஐயாயிரம் யூரோ வாங்கிட்டு நீங்கள் இதை திருப்பி நீங்கள் ஈபேல போட்டு இதை விற்க முடியும். ஏன் அமேசானில் கூட இதை போட்டு விற்க முடியும் சில பொருட்களை, எல்லா மட்டும் சில பொருட்களை. நன்றி, வணக்கம். உங்களுக்கு விரும்பினா இந்த பிஸ்னஸ் செய்யுங்க. அப்படி இல்லாட்டி ஷேர் பண்ணிடுங்க, செய்கிறார்கள் பார்க்கட்டும்.